காலம் முழுக்க சிறை கம்பிகளையும் அறையின் சுவர்களை மட்டுமே பார்த்து சலிக்கும் சிறைவாசிகளின் மனங்களுக்கு ஆறுதலாக வேலூர் சிறைத்துறை நிர்வாகம் மேற்கொள்ளும் முயற்சிகள் பலரது புருவங்களையும் உயர்த்தியுள்ளன. தமிழக அரசுடன் இணைந்து வேலூர் சிறைத்துறை நிர்வாகம் அப்படி என்ன செய்துவிட்டது என்பதை காண வேலூர் சிறைக்கு ஒரு சின்ன விசிட் அடிப்போம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே என்று ஒரு பாடல் உண்டு. நாகரீக வாழ்வின் நெருக்கடிகளில் பலவிதமான தவறுகளை செய்துவிட்டு சட்டத்தின் மூலம் சிறைக்கு வரும் கைதிகள் தங்களது வாழ்க்கையை சிறையிலேயே கழிக்க நேர்கிறது. அப்படி சிறையிலிருந்து வெளிவரும் நபர்களை இந்த சமூகம் எப்படி அணுகுகிறது என்பதெல்லாம் வேறு விஷயம். தண்டனை சிறைவாசிகள் வாழ்நாளெல்லாம் சிறையில் இருந்தாலும் அவர்களுக்கான மனநிலை என்ன, அவர்களை எப்படி அணுகுவது, அவர்களுக்கான மீட்சி என்ன என்பது போன்ற சிந்தனைகளில் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சிறை கைதிகளுக்கு புத்தகங்களை அனுப்புவது, அவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பது, அதனை விற்பனைக்கு அனுப்புவது என பல முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் அடுத்த பாய்ச்சலாக வேலூர் சிறைத்துறை நிர்வாகம் மேற்கொண்டுள்ள முயற்சிகளை நமது Zee Tamil News செய்தியாளர் பிராங்க்லின் ஜெயசீலன் விளக்குகிறார். அதனை பார்க்கலாம்.
வேலூர் என்று சொன்னாலே வெயிலும் ஜெயிலும் தான் பொதுமக்களுக்கு ஞாபகம் வரும். அப்படிப்பட்ட வேலூர் மத்திய சிறைச்சாலையில் தற்பொழுது மற்றும் ஒரு மைல்கல்லாக ஒரு புதிய முயற்சியை தமிழக சிறைத்துறை நிர்வாகமும் வேலூர் சிறைத்துறை நிர்வாகமும் அடுத்து முன்னெடுத்து வைத்துள்ளன. சிறைச்சாலைகள் தண்டிக்கக்கூடிய இடமாக இல்லாமல் அவர்களை சீர்திருத்தக்கூடிய இடமாக முன்னெடுக்க தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதனையடுத்து வேலூர் மத்திய சிறைத்துறை நிர்வாகம் சார்பில் தற்பொழுது சிறைவாசிகளை வைத்து கோழி பண்ணையை உருவாக்கியுள்ளது.
அப்படி என்ன முயற்சி அது? வேலூர் மாவட்ட மத்திய சிறைவாசிகளுக்கு இதுவரை வாரம் ஒரு முறை மட்டுமே கோழி இறைச்சி வழங்கப்பட்டு வந்த நிலையில் அதனை வாரம் இருமுறை கோழி இறைச்சி என மாற்றி அதனை நடைமுறைப்படுத்தியும் அசத்தியது சிறைத்துறை நிர்வாகம். இதற்காக செலவுகள் அதிகமாவதால் வேலூர் சிறை நிர்வாகம் எடுத்த புதிய முயற்சிதான் கோழிப்பண்ணை திட்டம். கோழி இறைச்சி வழங்கும் திட்டத்தில் செலவீனத்தை குறைக்கவும் சிறைவாசிகளின் நலனுக்காக வேலூர் மத்திய சிறையிலேயே கோழிப்பண்ணையை அமைத்தது சிறைத்துறை நிர்வாகம். இதனை சிறையில் நன்னடத்தையோடு செயல்படும் சிறைவாசிகளை வைத்து பராமரித்து வருகிறார் வேலூர் சிறைத்துறை டிஐஜி சண்முகசுந்தரம். இதன் மூலம் செலவு குறைவதாகவும் சிறைவாசிகளுக்கு போக கோழிகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்யும் அளவுக்கு திட்டம் தீட்டி வருவதாகவும் Zee Tamil Newsக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் தெரிவித்துள்ளார்.
சிறைகள் தண்டனை கூடமாக இல்லாமல் சீர்திருத்தும் இடமாக இருக்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழக முதல்வரின் அறிவுரையின்படி, எங்களது மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் ஆலோசனையின்படி, எங்களது சிறைத்துறை தலைமை இயக்குனர் அவர்கள் அனைத்து மத்திய சிறைகளிலுமே சிறைவாசிகளுக்காக வாரம் இருமுறை வழங்கப்படும் கோழிக்கறியினை சிறையிலேயே உற்பத்தி செய்து சிறைவாசிகளுக்கு வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படியாக vellore மத்திய சிறை மற்றும் பெண்கள் தனிச்சிறை ஆகிய இரு சிறைகளுக்கும் தேவையான கோழிக்கறி இங்கே vellore மத்திய சிறையில் உள்ள கோழி பண்ணையின் தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டு வருகிறது. இன்று புதன்கிழமை, இன்று கூட அனைத்து சிறைவாசிகளுக்கும் இங்கேயே வளர்த்த கோழிகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வழங்கியிருக்கிறோம். இந்த பணிக்கு நன்னடத்தையுள்ள சிறைவாசிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இங்கு வளர்க்கப்படும் கோழிகள் எவ்வித ரசாயனமும் இன்றி இயற்கையான முறையில் வளர்க்கப்பட்டு வருகிறது. இதனை சிறைக்கு பயன்படுத்துவது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு விற்பனைக்கும் வைத்துள்ளோம். வெளி மார்க்கெட் நிலவரத்தில் விற்கும் விலையை காட்டிலும் இங்கே குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். vellore மத்திய சிறையை பொறுத்தவரையில் இங்கு தோல் பொருட்கள், அதாவது முக்கியமாக காலணிகள், சீருடை காலணிகள் தயார் செய்யப்பட்டு வருகிறது. தற்பொழுது அனைத்து காவலர் கேண்டீன்களுக்கும் police கேண்டீன்களுக்கும் மூலம் விற்பனை செய்வதற்கும் இங்கு எங்களுடைய சிறை சந்தை பிரிசன் பஜார் பெட்ரோல் பங்க் அருகில் உள்ள சிறை சந்தையிலும் விற்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தற்பொழுது அதற்கான நடவடிக்கைகள் விற்பனை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
vellore மத்திய சிறையில் சுமார் 100 அடி நீளம், 20 அடி அகலத்தில் உள்ள கட்டிடத்தில் கோழிப்பண்ணை அமைக்கப்பட்டுள்ளது. சுழற்சி முறையில் 3 பகுதிகளாக கோழி வளர்க்கப்பட்டு வரும் நிலையில் ஒரு பகுதிக்கு 400 கோழிகள் வீதம் வளர்க்கப்பட்டு வருகின்றன. நன்னடத்தை சிறைவாசிகளே கோழி வளர்ப்பு, பண்ணை பராமரிப்பு, தீவனம் இடுதல், கோழி இறைச்சி விற்பனை உள்ளிட்ட அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தப்பட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு மாத ஊதியமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே சுத்தமான சுகாதாரமான முறையில் சிறைவாசிகளை கொண்டு தயாரிக்கப்படும் கோழி இறைச்சிகளை குறைந்த விலையில் தருவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என vellore சிறைத்துறை நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கைதிகள் என்ற சொல்லிலிருந்து சிறைவாசிகள் என்ற சொல் வரை நகர்ந்திருக்கிறோம். நாளை அவர்கள் நல்ல மனிதர்களாக சமூகத்தில் உலா வருவதற்கான முயற்சிகளை vellore மத்திய சிறை நிர்வாகத்தோடு நாமும் கைகோர்ப்போம்.
vellore மத்திய சிறையிலிருந்து Zee Tamil News செய்திகளுக்காக செய்தியாளர் பிராங்க்லின் ஜெயசீலன்.